ஆதியே துணை.
வந்த வேதம் வரைந்த பயத்தினால் சிந்தை வீணர்கை சிக்கி மெலிந்த நாள் அந்த எழுத்தை அழித்தே எழுதிய, அந்த எழுத்தை அழித்தே எழுதிய எந்த நாளும் எந்தன் கூறு நந்தியே. முந்த நாளினில் மூண்ட அகவலோ பிந்த நாள்கை பீடித்த அகவலோ இந்த நாளிசைக்க அகவலோ இந்த நாளிசைக்க அகவலோ எந்த நாளும் எந்தன் கூறு நந்தியே. ஆமாம். எல்லோருக்கும் நமஸ்காரம். பனையூர் மெய்வழி நிஜவாச அனந்தர் குடும்பம் ஏற்று நடத்தும் இந்த சபைக்கு வந்திருக்கும் எல்லோருக்கும், அனந்தர் அனந்தகி மற்றும் நன்மனத்துறை எல்லோருக்கும் வருக வருக என்று வருகிறோம். நம்ம தெய்வத்தினுடைய திருவாக்கு என்னன்னா, நம்ம ஜீவன் வந்து அவாவின் காரணமாக மனம் என்னும் பெயர் பெறுகிறது. மனம் அது செம்மையானால் மந்திரமும் ஜெபிக்க வேண்டாம்னு சொல்றாங்க. மனம் வந்து பார்த்தீங்கன்னா கரடு முரடு அல்லது இந்த அந்த உலகத்தையே சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. இப்போ ஒரு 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 வேற ஒரு நாட்டோட இதை நம்ம எப்படி இந்த நாட்டில் இருந்துக்கிட்டு சரிய முடியாது, பார்க்க முடியாது. அதே மாதிரி ஒரு ஜட்ஜாக இருக்கிறவரோட அவருடைய ஆக்டிவிட்டிஸ், அவரோட மைண்டை நம்ம புரிஞ்சுக்கிற முடியாது. ஒரு கலெக்டராக இருக்கவங்கன்னா முடியாது. அது மாதிரி அந்த நாடு என் நாட்டுக்கு வாடா, என் நாட்டுக்கு வந்தீங்கன்னா தாண்டா என்னோட அந்த அந்த கோடி கோடியா கொட்டி கிடக்கிற வைரங்களை அல்ல அல்ல வாங்கடா வாங்கடான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க தெய்வம். அந்த மனமானது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மனு குலத்துல பிறந்து எல்லாரோடையும் நம்ம அவங்களுக்குள்ளதானே வளர்றோம். மனிதர்களாக பிறக்கிறோம், மனிதருக்குள்ளதான் பிறக்கிறோம், மனிதர்களாகத்தான் வளர்றோம். அந்த மனிதர்கள் ஏற்கனவே ஒரு மூதாதையர்கள் பாட்டனார் முப்பாட்டனார்கள்ல ஒரு வழி நெறிமுறைகள்ல வைச்சதுனால அதை விட்டு நம்ம வெளியே வர முடியாது. ஏன்னா அதுக்குள்ளதான் நம்ம உள்ள வந்துகிட்டு இருக்கிறோம். வர்ற பாதை அதானே. ஆனா அதை வந்து தடுத்து ஆட்கொண்டு நம்மளை வாடா வெளியே வாடா, இது இல்லடா உன் ரூட்டு, நீ வந்தது பூரா இப்ப அதான் அந்த செம்மறி ஆட்டு கூட்டம் போயிட்டு இருக்கிறது மாதிரி ஆடு பூரா போயிட்டே இருந்தா ஒரு ஆடு இப்ப ஒரு பக்கம் போயிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆத்து ஒரு கிணறுல தமுனாலும் ஒண்ணு தமுனா பூரா தெரியும். அந்த மாதிரி மனமானது இப்படியே தொத்துக்கிட்டே போயிட்டே இருக்கு. தடுத்து இதை நிறுத்தி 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 இதெல்லாம் படிச்சு பாருங்களா அப்படின்றாங்க. நிறுத்தினா உன் மனம் மாறாக ஓடுகின்ற மனதை மைந்தா மரண பய சவுக்கு கொண்டு, மரண பய சவுக்கு கொண்டா வந்துதான் நிப்பாட்ட முடியும். பயப்படாது. இல்லைன்னு இந்த மனம் பயப்படாது. இப்ப குரங்கு இருக்குன்னா ஒரு மரத்துல வந்து ஒரு கொப்பை பார்த்து பிடிச்சி தவி பிடிக்கும். நம்ம மனம் இருக்குதே கொப்பெல்லாம் பார்க்காது, தாவி தவி விழுந்துரும். ஏன்னா அதுக்கு தெரிய மாட்டேங்குது, நல்லதுன்னு தெரியல கெட்டதுன்னு தெரியல. ஆனா அநியாய கெட்டதுக்குள்ளேயே கிடந்து வளர்ந்ததுனால இங்க என்ன பெருமையா இருக்குன்னா இதுக்கு அழிவுக்கு போறதுக்கு தான் பெருமையா இந்த மரம் நிறைய வச்சிருக்கு. இதை வந்து நம்ம ஒரு பெரிய அதான் ஜீவ பண்டிதர்ன்றாங்க நம்ம தெய்வம் வந்து அந்த ஜீவனை பார்த்து அந்த ஜீவனுக்கு தேவையான, அதாவது ஜீவன் வந்து நிறைய தேவையில்லாத திண்டு பெருத்து கிடக்குறான்றாங்க. நம்ம இப்ப இன்னைக்கு இந்த பாவ மன்னிப்புல கூட நீண்டு பெருத்து அந்த இதுல அந்த மாதிரி கிடக்குடா அவன் மனம். அது அது வந்து அதனுடைய பவர் அது வந்ததவே மறந்து தான் யாருன்னே தெரியாம வாழ்ந்து வளர்ந்து கிடக்கு கீழே. ஆனா நீ அப்படிப்பட்டவன் அல்ல, நீ மனிதன் வந்து எவ்வளவோ உன்னதத்துக்காக படைக்கப்பட்டவன். ஆனா அங்க அமானித கடன் வாங்கும்போது நீ வந்து சொல்லிட்டு வர்ற, நான் வந்து உங்களுக்கு இந்த பூலோகத்துல போயிட்டு நான் உடனே அப்படியே கம்பீரமா வர்றேன்னு வந்துட்டு வந்த இடத்தில் மதி மயங்கி மதின்றதை இல்லாம போய் இவன் என்ன பண்ற, இங்க ஏன்னா இங்க ஒன்றும் பண்ண முடியல. இங்க பாத்தீங்கன்னா பூலோக வாழ்க்கையில பாத்தீங்கன்னா எல்லாமே மனிதர்கள் வந்து இவனுக்கு சொல்றதுக்கு ஆள் இல்லை, என்னைய தவிர இப்ப ஆள் இல்லடான்றாங்க. பச்சையா சொல்றாங்க, என்னைய தவிர உனக்கு சொல்றதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா நான் தான் அந்த நாட்டுல இருந்து வந்திருக்கேன், இந்த நாட்டுல உனக்கு சொல்றதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா தெரியாது இல்ல. இப்ப யாராச்சும் ஒருத்தர் 5ஆம் கிளாஸ் படிச்சவர்கிட்ட போய் கேட்டோம்னா அவர் 1ஆம் கிளாஸ் படிச்சவர் கேட்கலாம். இதுல SSLC படிச்சவர்கிட்ட போய் கேட்கணும்னா 8ஆம் கிளாஸ்காரர் படிச்சவர் கேட்கலாம். இவர் வந்து 8ஆம் கிளாஸ் படிச்சவர் போய் நான் தான் SSLC படிச்சிருக்கேன், நான் தான் IAS படிச்சிருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா நீ சொல்லிக்கிட்டே இருக்கலாம், வேஸ்டா போயிடுது. கடைசியில வாழ்க்கை பாருங்க, மனித வாழ்க்கையில நீங்க எங்கேயாச்சும் பாருங்க, இந்த நம்ம மெய்வழிச்சாலையை தவிர யாருமே நம்ப மாட்டான். என்ன அது எப்படி சொல்றீங்க நீங்க அடக்கமாகிறது எப்படி நீங்க விரைக்காம இருக்கும் உடம்பு கேட்கறாங்க. இந்த அதிசயத்தை இவங்க இங்க வந்து நம்ம இதுல சர்வசாதாரணமா பாக்குறோம், அடக்க மக்கள் ஆகிறத பூரா பாக்குறோம். அந்த அடக்கத்துல வந்து அந்த கை கால் விரைக்காம அந்த சுனசுனப்பா இந்த முருகப்பெருமான் வந்து அவங்க இந்த இதுல சொல்லியிருக்காங்க, அந்த நம்ம அந்த அந்த அம்மா வந்து அந்த பாட்டி சொல்றாங்கல்ல, சுட்ட பழம் வேண்டுமா ஔவையார், சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமான்னு கேட்கும்போது அங்க இவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்றாங்க, எடுத்து ஊதுனா ஓ சுடுதா அப்படின்னு கேட்கிற மாதிரி. இந்த சூடுதான் அந்த அடக்கத்துல அந்த சூடு இருக்கு பாருங்க, அந்த வெதுவெதுப்பு, அந்த சூடு மாறாம இருக்குல்ல, அந்த சுட்ட பழம் தான் அது. அதுக்கு நம்ம இதுல கூட தெய்வம் சொல்றாங்க, சுட்டு தொட்டவுடன் சுட்டு வீடும் எங்கள் பஞ்சாட்சரமே, சுருதி மூடி ஆன போருள் துலங்கும் பஞ்சாட்சரமே. தொட்டவுடன் சுட்டு விடும்னா என்ன, நெருப்பா சுட்டு போற போகுது? அது இல்ல, சுட்டி காட்டுது, அந்த இடத்துக்கு கொண்டு போகுது, இன்னொரு இடத்த இன்னொரு நாட்டுக்கு கொண்டு போறாங்க. அந்த மாதிரி இந்த மனதுக்கு இப்ப நம்ம நடக்கிற போற வந்து இப்ப நம்ம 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 இந்த கிளைச்சபை நடத்துறது, நம்ம தெய்வத்துக்கு அந்த திருவிழாக்கள் எடுத்து வச்சிருக்கிறது எல்லாமே எதுக்குன்னா இந்த மனங்கள் வெளியில சுத்திக்கிட்டு திரியுதுங்க அநியாயத்துக்கு. எந்த நேரம் இங்க கொண்டாந்து உட்கார வச்சாலும் அந்த நேரமும் இது இங்க இருக்காது. 1008 வேலையை போட்டு வந்திருக்கா, இதுலயே கத்த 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 கத்தன்னு ஓடுது. ஆனா அதைத்தான் எந்த செகண்ட் உன்னைய நான் பிடிக்கணும் போது வலை வச்சு பிடிக்கிறதுக்கு தான் நான் கண்ணி வச்சு வேட்டைக்காரனா தான் இருக்கேன். ஆனா நீ தப்பிச்சுக்கிட்டே இருக்கிற என்கிட்ட. ஏன்னா ஊசி ஆடிக்கிட்டே இருக்கிற ஊசியில நூலை கோர்க்க முடியுமா அப்படின்றாங்க. அது போக நாம பழகி வந்த பழக்கம், மனித வாழ்க்கையில பழகி வந்த மானிடனாக பிறந்ததுல இருந்து இந்த தெய்வீக எண்ணமே துணுவளவும் ஒரு கோடி அளவுனா சொல்ல முடியுமானா எவ்வளவும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு சம்பந்தமே இல்லாத வாழ்க்கையில தான் நம்ம இருக்கிறோம். இதை வந்து நம்ம தெய்வம் தான் தடுத்து எடுத்து நிறுத்தி அடிச்சு எடுத்து இழுப்பும் பரிமாக தானே இழுக்கிறோம்ன்றாங்க. இழுப்பும் பறிப்புமாக இழுத்து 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 கொண்டு வரணும் அந்த எல்லைக்கு. ஒண்ணு என்ன ஒரு ஞான அக்னியானது வந்தாலும் ஊட ஒரு கல் கிடக்குறா அப்படின்றாங்க. இந்த மாதிரி நம்ம மனதைத்தான் திருத்துறதுக்காகத்தான் எவ்வளவோ படிச்சு எடுத்து வச்சு வாசகங்களை கேட்க சொல்லி அதை கேட்கறத வந்து திரும்ப அதை பல மடங்கு அதை வந்து யோசிச்சு பார்க்கணும். இப்ப நம்மளுக்கு தெரியுது, ஒரு ஒரு ஊருக்கு போறோம், ஒரு 10,000 ரூபாய் செலவழிஞ்சிருச்சு இந்த இதுக்கு, ஒரு 3 ரூபா இந்த ஒரு கட்டடம் கட்டுறதுக்கு வருது அப்படின்னு சொன்னா தெரிஞ்சுக்கிறாங்க ஓரளவுக்கு. இல்ல அந்த இது சம்பந்தம் இல்லாத ஆளுக்கு எப்படி தெரியும்? இப்போ ஒரு வருஷம் படிக்கணும் ஒரு படிப்பு, எந்த படிப்பா இருந்தாலும் வருஷம் இருக்குது. அந்த படிப்புக்கு வந்து பல பல ஷெட்யூல்டு போட்டு அந்த இது கிளாஸஸ் எல்லாம் நடத்துறாங்க. அப்புறம் ஃபைனலா எக்ஸாம்னு ஒன்று வைக்கிறான்ல, அது மாதிரி நம்ம தெய்வம் வந்து நம்மளுக்கு நிறைய பொக்கிஷங்களா வாக்கியங்களை கொடுத்துருக்காங்க. அந்த வாக்கியங்களை டெய்லி ஏதாவது ஒரு வார்த்தை, ஏதாவது ஒரு வாசகத்தை படிக்கணும். ஏன்னா நம்ம 3 வேளை சாப்பிட்றோம்ல, அது மாதிரி ஏதாவது ஒரு நேரம் ஒரு வாசகத்தினாலும் படிச்சுக்கிட்டே வரணும். அப்ப படிக்கிறதோட அதை சிந்திக்கணும், இது என்ன அது என்ன அப்படின்னு எல்லாம் சிந்திக்கணும். இப்ப நம்ம வெளி உலகத்துல சொல்றேன், மெய் வாய் கண் மூக்கு செவி அப்படின்னு சொல்றாங்க. கேட்டா சரிப்பா வாய் எங்க வாய் கண்ணு மூக்கு செவி எல்லாம் காமிச்சாங்க, மெய் என்னடான்னா உடம்ப காமிக்கிறேன். இதுதான் பொய்யடா பொய்யடா இது அப்படி இது காற்றடைத்த பையடா, காயமே இது பொய்யடா, காற்றடைத்த பையடான்னு சொல்லியிருக்குன்னா அப்புறம் முழிக்கிறேன். ஏன்னா அவனை அதுக்கு மேல சொல்ல தெரியல. ஆனா அந்த காலத்திலேயே உண்மையை சொல்லி வச்சிருக்காங்க. உண்மை உனக்குள்ள இருக்குது, அதனால அதை மெய் அதை ஆரம்பிச்சுன்னா அப்புறம் கை அந்த வாய் கை அது விலகுச்சுன்னா இதுக்கு பேர் வேற ஆயிரும். அதனால சொல்லி வச்சிருக்காங்க. ஆனா அதை வந்து நம்ம அந்த சுலோகங்கள்லாம் அனுபவிக்கவும் கொடுத்து வச்ச ஒரு புண்ணியவான்கள் நமது அனந்தர்கள், அனந்தைகள், நம்ம தெய்வத்தை அடைகிறவங்க. மற்றவங்கெல்லாம் நம்ம சொல்ல முடியாதுல்ல, என்ன சொல்றீங்க? அதே மாதிரி நம்ம தெய்வம் வந்து இந்த விளக்கம் சொல்றாங்கல்ல, அதுல பாத்தீங்கன்னா அந்த சொல்றாங்கன்னா அதுக்கு அடுத்து எதுவுமே பக்கத்துல வர முடியாத விளக்கமா கொடுக்குறாங்க. இப்ப ஒரு விளக்கம், அதான் இப்ப மரணம்னா என்ன அது சொல்லும்போது உங்களுக்கு தெரியாதுடா மரணம்னா. ஆனா ஒரு போலீஸ் சூப்பரண்ட் இருக்காரு, அவருக்கு 2 போலீஸ் போறாங்க, ஒரு ஜீப்பு போகுது, அதுலதான் அவங்களும் போறாங்க. ஒரு அக்யூஸ்டு இருக்கிறான், அரெஸ்டட், அந்த பெனாலிட்டி அனுபவிக்கக்கூடியவன், அவனும் 2 போலீஸோட தான் போறான். ஆனா அவன் எங்க போறான்? அங்க போய் துன்பத்தை அனுபவிக்க போறேன். இவன் எங்க போறான்? ராஜாங்கம் பண்ண போறேன். அது மாதிரி ஆனா அந்த மரணம் என்னும் ஒரு பாதையில 2 வழி இருக்குடான்றாங்க. அந்த 2 வழிக்கு இதுக்கு மேல எடுத்துக்காட்டு யாரும் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு அபாரமா இருக்கு. அதே மாதிரி கசகசா போன்ற அந்த ஒரு வித்துக்குள்ள, ஆலமர வித்துக்குள்ள அது வந்து 15 ஏக்கரா 20 ஏக்கரா 100 ஏக்கரா போயிட்டே இருக்குது. ஆனா இருக்கிறது பாருங்க, கண்ணுக்கு தெரியாத நுணுக்குற விதை இருக்கிறதுல. இப்ப தேங்காய் எடுத்தீங்கன்னா இந்த தண்டி இருக்கு, பனங்காய் எடுத்தீங்கன்னா இந்த தண்டி இருக்கு. ஆனா அது வளர்றதும் அப்படித்தான். இது பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு எவ்வளவு அளவே இல்லாத அந்த அந்த மாதிரி அந்த மாதிரி உனக்குள்ள இருக்குடான்றாங்க. எப்படி? அதே மாதிரி இந்த மயிலோட முட்டை இருக்கு பாருங்க, அந்த முட்டைக்குள்ள இந்த வர்ணம் தெரியுமா பார்க்கும்போது? அது மாதிரி உனக்குள்ள இந்த தெய்வீகம் பூரா இருந்து புதஞ்சு கிடக்கு. இப்படி இந்த பூமிக்கு கீழே தண்ணி இருக்குதுன்னு ஊத்து போட்டு எடுக்கிற பாருங்க, அது மாதிரி உனக்குள்ள இந்த இது இருக்குது, அதை நீ அனுபவிக்க என்கிட்ட வா. நீ ஒன்னும் எனக்கு செலவழிக்க வேணாம்ப்பா, ஒரே ஒரு காதை குடு, உன் காதை நான் சொல்ற வார்த்தையை நம்பு. அது எப்படி நம்ப சொல்றாங்க? உன் முப்பாட்டேன் பாட்டேன் உனக்கு சொந்தக்காரன் இருப்பான்ல, அவனா என்னைய உரிமை என்னடான்றாங்க. அது வருமா? என்னதோ ஒரு சாமியாரு பெரிய ஆளு அப்படின்னு தான் வருது இல்லையா? நம்ம சொந்தக்காரங்க இப்ப ஆத்தா அப்பன்னா அவங்களுக்கு ஒரு அது ஒரு உணர்ச்சி, பிள்ளைகளுக்கு அந்த பாசம் வரும். ஆனா இந்த பாசம் படக்குன்னு வருமா? ஆனா நினைக்க சொல்றாங்க, உன் வீட்டுக்குள்ள அடிப்பானையில, அடுக்கு பானையில, அடிப்பானையில. அது பழைய காலத்து பேச்சு அது பூரா. ஏன்னா பூராமே அந்த காலத்துல ஏன்னா இந்த சேஃப்டி ரூம்ஸ் எல்லாம் இருக்காது, பூராமே இந்த இவ்வளவு பெரிய பானை இருக்கும். அந்த ஒரு பானையில ஒரு 10 மூடை கூட கொட்டலாம். அந்த மாதிரி பானைகளை வச்சிருப்பாங்க. இந்த அடுக்கு பானைகள் தான் நிறைய இருக்கும், மண்பானைகள். அதுல அடிப்பானையில வச்சிருப்பாங்க. உள்ளுக்குள்ள இந்த காசு கீசு ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் முடிஞ்சு போட்டு வச்சு உள்ள வச்சிருப்பாங்க. அது சொல்றாங்க அந்த காலத்துல அந்த மாதிரி சொல்றாங்க. நீ வந்து அடுக்கு பானையில அடிப்பானையில வச்சிருக்க பொருள் மாதிரி உன்னுடைய உனக்குள்ளதான்டா சொல்லிட்டு இருக்கேன்றாங்க. இன்னும் அடுத்து என்ன சொல்றாங்க, ஓ முகரக்கட்டையவா நான் பார்த்துட்டு இருக்கேன், உன் ஜீவன் உன் மனசு என்னுடைய பேச்சை கேட்குது, நீ என்ன நிராகரிக்கிற அப்படின்றாங்க. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா ஒரு நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, சிங்கக்குட்டி எல்லாம் வளர்க்கறதுக்கு மனிதனுக்கு நல்லா தெரியும் அதனுடைய பக்குவங்களை பூரா. எவ்வளவு பெரிய சேட்டை பண்ணாலும் சிங்கத்தெல்லாம் வளர்த்துருவேன்.
ஒரு பெரிய இந்த ஜல்லிக்கட்டு மாடு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அது எவ்வளவு சேட்டை பண்ணாலும் அதை கன்வீனியன்ஸ் பண்ணி அதை மாற்றக்கூடிய பவர் இவன்ட்ட இருக்குது, அதை மாத்திடுவான். அதை எப்படி எப்படி அதுக்கு அந்த ப்ரொசீஜர்ஸ் கொடுத்து மாற்றி விட்டுருவான். ஆனா இவன் மனசை இவனால மாற்ற முடியும். நான் எவ்வளவுதான் நான் கேர்ஃபுல்லா உன்னை இழுத்து கொண்டு வந்தாலும் உன் மனம் தாண்டா உன்னை சாக்கிறதுக்கு ரெடியான எதிரியா நிற்கும், வேற யாருமே இல்லைங்க. உன் அப்பனோ உன் பிள்ளையோ உன் குட்டியோ உன் முப்பாட்டனோ எவனும் பக்கத்துல வர்றதில்லை. ஆனா உன் மனம் தாண்டா உன்கிட்டே இருந்து என்கிட்ட வர விடாம சாக்கிதுன்றான். இந்த போராட்டம் தாங்க மனித வாழ்க்கையில இருக்குது. இதுல தாங்க நம்ம வந்து தெய்வமேன்ற, அதாவது இப்ப ஒரு செயல் நடக்குதுன்னா அது ஐயோ இப்படி நினைச்சேன் எப்படி நடந்துச்சு அப்படி நினைக்காதீங்க. எது நடந்தாலும் தெய்வம் நடத்துகின்றார்கள். தெய்வம் தான் உண்மையிலே நடத்துறாங்க. ஆனா அப்படி நினைச்சு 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 வந்தீங்கன்னா தாண்டா அந்த பாதைக்கு வர முடியும். நானா விட்டா பாத்தீங்கன்னா ஐயோ இது இப்படி செஞ்சிருந்தா அப்படி வந்திருக்குமோ, அப்படி செஞ்சா அப்படி வந்திருக்குமோ, பிளானிங் இப்படி போட்டிருந்தா அப்படி வந்திருக்குமோ, அந்த இதெல்லாம் வேணாம்ப்பா. உனக்கு வந்து ஒரு மசுருங்கிற இந்த மாதிரி எடுத்து அங்கிட்டு போடுறதுக்கு பவர் இல்லடா, இது நான் தாண்டா எல்லாம் நடத்துறேன். ஆனா அவங்க வாக்குப்படி அவங்கள நம்பி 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 போய்கிட்டே இருந்தோம்னா இது வந்து தொடங்க ஆரம்பிக்குது. இப்ப நாங்களே சின்ன பிள்ளையில இருந்தோம், நம்ம வந்து அப்பா அவங்க சொல்லும்போது தெரியல. இப்ப தெய்வம் வந்து அல்லவா அல்லவான்னு வாங்க. அதை எங்க அப்பாலாம் அப்ப சொல்லுவாரு, அல்லவான்னா அல்ல வாடா. திருவாக்கு எப்படி இருக்கு பாருங்க. பிறக்கும் போதே நம்ம இதுல எல்லாரும் மொட்டை அடிக்கணுமே, இவங்க புதுமுடி வைத்து அந்த அபசகுண வாசகங்களே இல்லாம அது மாதிரி அல்லவா அல்லவா அப்படின்னு அந்த மாதிரி அந்த வாசகங்களோட அந்த வாக்கியங்களுடைய தத்துவத்தை இதே மாதிரி நிறுத்தி நிறுத்தி நிறுத்து படித்து பாடுறான்றான். நிறுத்தினா எதை நிறுத்துறது? தெராசவா நிறுத்தி இப்படி சரியா இருக்கான்னு பாக்குற, அது இல்லை. ஓ மனசு மாறி ஓடிக்கிட்டே இருக்குது. செகண்டுக்கு செகண்ட் மாறுது. ஒரு செகண்ட் உன்னால பிடிச்சி வைக்க முடியாது, ஒண்ணு நீயும் பிடிக்க முடியாது, உன்னாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனா அதை நீ கொடுக்கவும் விட மாட்ற என்கிட்ட அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இந்த வசனங்களை வந்து டெய்லி கேட்கணும். எண்ணுகின்ற எண்ணம் அனைத்தும் என்னோனா சித்தி முத்திகளும் வரும்னா உடனே வராது. எப்படி இதுல நம்ம ஒரு 10 வருஷம் 5 வருஷம் அதுல தேய்ச்சி எடுக்கணும். எப்படி நம்ம இந்த இன்னொரு பழமொழி கூட சொல்றாங்கல்ல, இந்த வெளியில இருக்க பழமொழிகள்லாம் நிறைய பாத்தீங்கன்னா இதுக்காகவே சொல்லி வச்சிருக்காங்க. எறும்பூர கல்லும் குழியும்னா, ஒரு எறும்பு பாத்தீங்கன்னா பாறையில போயிட்டே இருக்கும், ஊறிக்கிட்டே இருக்கிற பாத்தீங்கன்னா அதுல தடம் தெரியும். ஒரு இஞ்சினால அதுல அந்த இது ஒரு இஞ்சி இருக்காது, ஒரு அரை இஞ்சி கால் இஞ்சி அந்த மாதிரி அந்த இது கோடு மாதிரி விழுந்துரும். இதெல்லாம் ஏன் சொல்றாங்கன்னா இதை வந்து நல்லதுக்காக உன் மனசை இப்படி திருத்தி கொண்டு வந்துகிட்டே இருந்தாயானால் இதுல மாறுறதுக்கு சான்ஸ் உண்டு. அதுக்குதான் எடுத்துக்காட்டு இது பூரா. அதை விட்டுட்டு இவன் மனுஷன் வந்து எப்ப பார்த்தாலும் வெளி உலகத்திலேயே இருந்துட்டு இருந்தான்னா அது மாறுறது மிக மிக கடினம் தான்.
அதுக்கு மேல நம்ம சகோதர பிரபுக்கள் இருக்காங்கல்ல, இப்ப நம்ம சகோதர பிறவியர்கள் அந்த வெளி உலகத்துல சாய்க்கிறதுக்கு அப்படியே வில்ல எடுத்து அம்பை எடுத்து துப்பாக்கி எடுத்து நின்றுட்டு இருக்கான் ரெடியா, எதிரா நோட்டான், அதை பிடிச்சி இழுத்து சாய்ச்சி விட்டுறதுக்கு ரெடியா இருக்கிறேன். நீ அது தெய்வம் சொல்ல பாரு, நீ சம்பாதித்தது யாவும் பாவம், எனக்கு அதை நினைத்தாலே ஒக்காலமாக வருகிறது. உன்னை பார்த்து உன் முகத்தையும் உன் நீ நெப்பி வச்சிருக்கிறத பார்த்தா எனக்கு ஐயரவா ஒரு கக்கூஸ்குள்ள ஒரு மனுஷன் போறானா எனக்கு உட்கார மனசு வர அந்த மாதிரி எனக்கு அப்படியே வாந்திக்கு வருதுறான்றாங்க. அது மனிதனின் மனம் எளிதில் கற்றுவிட முடியாது. எறும்பு ஊற கல்லும் குழியும் என்பது போல மனித மனத்தை இதில் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு ஒரு, ஆனா இதுல ரொம்ப ஈஸிங்க. இப்ப நீங்க யாரும் உங்களை தடுக்க முடியாது. வீட்டுல இருக்கும்போதோ போகும்போதோ வரும்போதோ ஆண்டவங்களே ஆண்டவங்களே ஏதோ ஒண்ணு தெய்வமே சொல்லிக்கிட்டு மூல மந்திரமே நினைச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்துக்கிட்டுனா இது ஈஸியா போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எத்தனையோ பாட்டுகள் சொல்றாங்க. இப்போ கோல் எடுத்தாடா தம்பியோ, அந்த கோல் எடுத்தா, கோல் எடுத்தா தம்பி, இந்த கோல் அதை எடுத்து ஆடாத அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி கோடி மனு கீந்தாலும் குறையாத சிமிலியின் மை இருக்கான். கோடின்னா என்ன? நம்ம 1 கோடி 2 கோடின்னு அக்கௌண்டிங் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க சொல்றது புதுமை. கோடினா புதுமை. கோடி சூரிய பிரகாசம் முன்னுள் புலங்கும் பாருன்றாங்க. அது மாதிரி அந்த கோடின்னா புதுமை, ஈந்துனா கொடுத்து, ஒரு ஈந்துனா இப்போ ஒரு இதை மாத்துறது, இப்போ கருப்பை சிகப்பா மாத்துறது, அல்லது ஒரு வீடை இன்னொருத்தருக்கு எழுதி கொடுக்கறது, அந்த மாதிரி கொடை கொடுத்து அந்த செயலை மாத்துறது. அது தூய தமிழ், அந்த ஆதி தமிழ், பழமை தமிழ்ன்றது அந்த காலத்துல எடுத்து வச்ச தமிழ்கள். அது பூரா அர்த்தம் இப்போ வந்து மாறிக்கிட்டே வருது. ஏன்னா அவங்களுக்கு புரியல. இந்த மெட்ராஸ் பாஷை நிறைய வந்துருச்சுல, குத்திக்கினே ஏறான் உட்காந்துக்கினே ஏறான்றான், அந்த மாதிரி வந்து போச்சு. அதே மாதிரி பழைய காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த காது வலி தூரம்னு வாங்க. காது எவ்வளவு தூரம் கேட்குதோ அந்த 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 அளவுகோல் எவ்வளவு தூரம் இங்க இருந்து ஒரு ஆள் கூப்பிட்டா கேட்குதோ அந்த காது வலி தூரம்னு. அது அதே மாதிரி தான் அந்த குதிரை ஹார்ஸ் பவர்ஸ் எல்லாம் அதே தான் அந்த பேசிக்ல தான் எடுத்து வச்சிருக்கு. ஏன்னா குதிரை வேகம்னு தான் சொல்லி எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி மால்தல்ன்றது திருமால், மால்தல், பெருமாள். இப்ப நம்ம சொல்றோம் பெருமாள் வந்துட்டாரான்னு. பெருமாள் நீ மாறணும், பெருமாள் ஆகணும், திருமால் ஆகணும். உன்னைய நான் திருமால் ஆக்கவும் பெருமாள் ஆக்கவும் நான் வந்திருக்கேன். என்னைய விட்டு விட்டு ஏன் முன்னாடியே வந்து நீ வாட்டுக்கு இப்படி திருடியாடா, இங்க வந்து ஒரு அக்கௌண்டிங்ல போட்டு கையெழுத்த போட்டுட்டு நான் மெம்பரா சேர்ந்துட்டேன் அப்படின்னு சேர்ந்துட்டா போதுமாடா? சரி, ஒரு கார்டு வாங்குறேன், அதை வாங்கி உழுது பாருங்க. இந்த பாருங்க, இந்த வெயில் காலம், இந்த நேத்து பாருங்க 1ஆம் தேதி வந்துருச்சு அன்னைக்கு காத்து யார் சொல்லி கொடுத்தா? இயற்கை ஆட்டோமேட்டிக்கா மாறுது. அது மாதிரி இது வந்து மாத்திக்கிட்டே இருக்கு. இந்த பூமியெல்லாம் பாத்தீங்கன்னா மழை பெஞ்சோன்னு புல்லு வந்துடும். அது மாதிரி உன் மனசு இங்க வெளியில விட்டேன்னா போச்சு, அத்தனைக்கும் வந்து அழுக்கு ஒட்டு. சும்மா இருக்கிற வீட்டை நீங்க பாருங்க, 4 நாளைக்கு போய் துடைக்கலைன்னா அதுக்குள்ள பூரா அழுக்கா நிறைய அடைஞ்சிரும், காத்து ஆட்டோமேட்டிக்கா வந்துருது. அது மாதிரி உன் மனசுக்குள்ள அழுக்கு ஒட்டுறதுக்கு இது வந்து அழுக்கு உலகம்.
ஏ மாற்றுக்கதி சூரியனுக்கு கதியற்ற உலகிரே, ஒரே சூரியன் ஓடிக்கொண்டிருக்கிற உலகிரே, வாரும் என்னிடத்தில், என்னுடைய புதையலாக அடைச்சு வச்சிருக்கிறேன் நிறையா, பொக்கி எடுத்துட்டு போனா திறந்து வச்சிருக்கேன்றாங்க. நான் கொட்டி வச்சிருக்கேன் சாலையில நிறைய மலை மலையாக வைர மலைகளாக கொட்டி வச்சிருக்கேன், எடுத்துட்டு போடான்றாங்க. எடுக்க தெரியலையே, எடுக்கிற பிள்ளையா எடுத்துட்டு போடான்றாங்க. ஒரு பாட்டு படி. சின்ன பாட்டு. பாருங்க எப்படி கூப்பிடுறாங்க. வாருங்கள் பிறவியரே தடந்தென்றிசை, தடம் தென்திசை, தென்திசைக்கு வாப்பான்றாங்க. வாருங்கள் பிறவியரே தடந்தன்றிசை, வாருங்கள் பிறவியரே. அங்க வந்தா என்னென்ன இருக்கு தெரியுமா? வளரமுத கலச இளரவி முத்தரசை பழமை களை கமலும் ஒலி ஒளிரினை தேடி. இத தேடுங்கப்பான்றாங்க. கேள்வியும் நானே பதிலும் நானே சொல்றது இதுதான். வாருங்கள்னா வாருங்கள்னா சொன்னா தெரியாது. அதுக்கடுத்து அதுலயும் சொல்றாங்க, வளர மூத கலச இளரவி முத்தரசை பழமை காலை கமழும் ஒலி ஒலினை தேடி வாருங்கள் பிறவியரே தடந்தன்றிசை வாருங்கள் பிறவியரே. அங்க என்னென்ன வச்சிருக்கோம் தெரியுமா? நரரை அமரரன ஆக்கிய மதத்தை போக்கும், நரரை அமரரன ஆக்கிய மதத்தை போக்கும், குறையை அறத்துடைக்கும் குணமணியினை நோக்கி வாருங்கள் பிறவியரே தடந்தென்றிசை வாருங்கள் பிறவியரே. அங்கிருந்து நரர் அமரன் ஆக்குறாங்களாம். ஆக்கியே அந்த குறைகள் இருக்குல்ல, துன்பம், அந்த இந்த பிறவி கடல், அந்த இதை அறுத்து துடைச்சி எடுத்துட்டு குணமணியினை நோக்கி வாடான்றாங்க. குணமணி இருக்காங்க, அந்த மணி நம்ம தெய்வம் தானே, அந்த அருளுக்கு வான்றாங்க. இப்ப நம்ம பேசுறது சொல்றதெல்லாம் ஒரு திணி கூட என்னன்னா அது நிறைய இருக்கு. அமுதம் சிந்தும் தமிழே, அமுதம் சிந்தும் தமிழே கமலுந்தந்தன் இசையுதே, அமுதஞ்சிந்தும் தமிழே கமலுந்தன் திசையதே, குமரி வெங்கடத்திடை அமரும் தெய்வப்பதியே வாருங்கள் வீரவியரே கடந்தன்றிசை வாருங்கள் வீரவியரே. காவிரி நீலாரதுவும் காணும் மேதாம்பரணி வைகை, காவிரி நீலாரதுவும் காணும் மேதாம்பரணி வைகை, நாவேரி பாய்ந்திடும் தமிழ் நாடந்தன் தெய்வப்பதியே. எல்லா நதியுமே நாவுல ஏறி பாயுமா.
அனுபவிச்சு பார்த்து உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்கண்டான்றாங்க. இதெல்லாம் யோசிக்கணும்ல, நம்ம சும்மா சும்மா வந்துட்டு போச்சு. வரமனைத்தும் தருகும் தரும சத்திரம் என்ன, வரமனைத்தும் தருகும் தரும சத்திரம் என்ன, தமிழரசு நிலத்தே அமரும் தெய்வப்பதியே, வாருங்கள் வீரவியரே, வாருங்கள் வீரவியரே, தடந்தண்டிசை வாருங்கள் வீரவியரே. வரமனைத்தும் தரும சத்திரம் இருக்கான், அதான் மைவழிச்சாலை வாங்கன்னு கூப்பிடுறாங்க. நீ என்ன, நம்ம யார் போய் சொல்ல முடியும்? இல்ல, இல்ல, இல்லப்பா. அது வந்த இந்த சோலையில் வாழும் வானம்பாடியார் வழியில் மதிவதன வலக்கை சங்குதுடிய எந்த வள்ளல் வந்த இங்கே யாரும் காணீரோ. என்னை போல் தேகமுள்ளோரே எடுத்தோரை செய்வீரே. இந்த சோலையில் விளையாடிடும் வாணிநங்கா ஏற்ற கடைகள் கௌதாரி முயலினங்கா சந்திர பிறை சூடிய சைல சந்தன வாச சாலை வழியாய் வந்தார் சாற்றுவீர் கண்டோரே. முத்திப்பேருரை தொடர்ந்து.